السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கியவனாக. மேலும் இந்த தராவிஹினுடைய தொழுகையை ஜமாத்தோடு தொழுதவர்களாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றா கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்கின்ற ஒரு சிறு பிரார்த்தனையோடு எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரித்தான உறவுகளே, தாய்மார்களே, நாமெல்லாம் அமல்கள் செய்வதில் ஆர்வம் கொள்ள வேண்டும் என்கின்ற தலைப்பின் கீழாக தொடர் பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு மூன்றாவது தொடர் பார்க்க இருக்கிறோம். அன்பிற்குரித்தான உறவுகளே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறையாம் பொதுமறையிலே சொல்லி காட்டுகிறான், வமன் அஹ்ஸனு கௌல மிம்மன் தஆ இலல்லாஹி வ அமில சாலிஹன் வ கால இன்னனி மினல் முஸ்லிமீன். எவர் அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைத்து நற்செயல்களை செய்து நிச்சயமாக நான் இஸ்லாமியனாக முஸ்லிம்களில் ஒருவனாக இருக்கின்றேன் என்று கூறக்கூடியவரை விட சொல்லால் மிக அழகானவர் யார் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறையாம் பொதுமறையை சொல்லி காட்டுகிறான். அதாவது அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைப்பது மட்டுமல்லாமல் அந்த அழைக்கக்கூடிய விடயங்களை முதல் நாம் அந்த நற்காரியங்களை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த நற்காரியங்களை செய்பவர்தான் நற்காரியங்கள் செய்து அதன் பக்கம் மக்களை அழைத்து நான் ஒரு முஸ்லீம் என்று சொல்பவர்தான் சொல்லால் மிக அழகானவர் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரித்தான உறவுகளே, இந்த ரமலா இந்த நம்முடைய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே பெரிய அமல்கள் சிறிய அமல்கள் என்று ஏராளமான அமல்கள் இருக்கிறது. நம்மளாம் என்ன நினச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், சின்ன அமல்களை அற்பமாக கருதக்கூடியவர்களாக, சின்ன அமல்களை ஒரு பொருட்டாக கருதாமல் நம்ம பெரிய அமல்களை மட்டும் அதிக ஈடுபாடோடு ஆசையோடு செய்யக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் செய்யக்கூடிய, அதாவது நாம் செய்ய வேண்டிய சிறு அமல்கள், நாம் சிறு அமல்களை செய்தோம் என்று சொன்னால் அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமான நன்மைகளை வாரி வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். அது எப்படிப்பட்ட சிறிய அமலாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறையாம் பொதுமறையிலே சொல்லும் பொழுது, ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரை யரா, எவர் ஒருவர் ஒரு அணுவளவு அணுவளவு நன்மையை செய்வாரோ, நன்மையை கொண்டு வருவாரோ, நன்மையை செய்திருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், அதற்குரிய பிரதிபலனை அதற்குரிய பலனை நான் அவர் கண்டு கொள்வார் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறார். அப்ப நம்ம எவ்வளவு சிறிய ஒரு நல்ல அமலை செய்தாலும் சரி, எவ்வளவு சிறிய ஒரு அமல் நல்ல அமலை செய்தாலும் அது அணுவளவு நமக்கு நன்மையை பெற்று தரக்கூடியதாக இருந்தாலும் அதற்குரிய பிரதிபலனை அவர் கண்டு கொள்வார் என்பதாக அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அதே போன்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ, நீங்கள் எந்த ஒரு நற்காரியத்தையும் நற்கருமத்தையும் நீங்கள் ஒரு அற்பமாக பொரு அதாவது பொரு பொருட்டாக இல்லாமல் கருதாதீர்கள். அதாவது அற்பமாக எந்த ஒரு நல்லமலையும் கருதாதீர்கள். அது எப்படிப்பட்ட நல்லமலாக இருந்தாலும் சரி, அதை அற்பமாகவே கருதாதீர்கள். நல்லமல் என்று தெரிகிறதா, அதை செய்யக்கூடியவர்களாக இருங்கள். வலவ் அன் தல்கா அஹாக பிவஜ்ஹின் தல்லகின் பிவஜ்ஹி தல்லகின், அதாவது உன்னுடைய சகோதரனை பார்த்து நீ புன்முறுவல் இடுவதாக இருந்தாலும் சரியே, அது கூட உனக்கு சதகா தர்மம் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அன்பிற்குரித்தான உறவுகள், எந்த ஒரு அமலாக இருந்தாலும் சரி, சிறிய அமலாக இருந்தாலும் சரி, பெரிய அமலாக இருந்தாலும் சரி, அதை நாம் செய்வதற்கு அதிக அதிகமாக ஆர்வம் கொள்ளக்கூடியவராக, அதை செய்வதற்கு நாம் அதிக அதிகமாக ஆசை வைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்னும் அல்லாஹ் அல்லாஹிற்கு மிகவும் விருப்பத்திற்குரிய அமல் என்ன அப்படின்னு சொன்னா, குறைவான அமலாக இருந்தாலும் அல்லாஹிற்கு மிக விருப்பத்திற்குரிய அமல் என்பதாக ஒரு இருக்கிறது. அது என்னது? அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள் பாருங்கள். சத்திது வகாரிபு வஅப்ஷிரு, அதாவது நீங்கள் வணக்க வழிபாடுகளிலும் நற்செயல்களிலும் நற்செயல்கள் புரிவதிலும் நேர்மையோடும் நடுநிலையோடு நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் வணக்க வழிபாடுகள் செய்யக்கூடியவர்களாக இருந்தீர்கள் என்று சொன்னால் அந்த நற்காரியத்திலே நேர்மையோடு நடுநிலையாக நடந்து கொள்ளுங்கள், அதிலே நிதானமாக நடந்து கொள்ளுங்கள், அதிலே சரியான முறையில் நடந்து கொள்ளுங்கள், அதிலே வரம்பு மீறி விடாதீர்கள். அதில் நீங்க என்ன பண்ணாதீங்க, அளவு கடந்து போயிடாதீங்க. நீங்க எந்த ஒரு அமலை செய்தாலும் சரி, அது சிறிய அமலாக இருந்தாலும் சரி, பெரிய அமலாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட அமலாக இருந்தாலும் சரி, அது நீங்க வரம்பு மீறி போயிடக்கூடாது. நடுநிலையாக இருக்கணும். அதற்கு கீழேயும் தாழ்த்தி போய்விடக்கூடாது, அதை மேலேயும் வரம்பு மீறியும் போய்விடக்கூடாது, நடுநிலையாக இருக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள், ஃபஇன்னஹு லா யுத்ஹிலு அஹதன் அல் ஜன்னத அமலுஹு. உங்களிலே எவரும் ஒவ்வொரு யாரும் அவருடைய நற்காரியத்தை வைத்து நற்செயலை வைத்து சொர்க்கத்திற்குள் புக முடியாது, சொர்க்கம் செல்ல முடியாது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். உடனே சஹாபா பெருமக்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வினுடைய தூதரே, வலா அந்த, நீங்களும் அதில் இருக்கிறீர்களா? உங்களாலேயும் நற்கருமங்களை வச்சு நற்செயல்களை வச்சு சொர்க்கம் செல்ல முடியாதா என்பதாக சகாபாக்கள் கேட்டவுடன் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வலா அன இல்லா ஐயதகம்மதனி அல்லாஹு பிமக்ஃபிரத்தி வ ரஹ்மா. அதாவது அதிலே நானும் ஒருவனாக இருக்கிறேன். என்னுடைய நற்காரியத்தை வைத்தும் என்னுடைய நற்செயல்களை வைத்தும் என்னுடைய நல்லமல்களை வைத்தும் என்னால் சொர்க்கம் நுழைய முடியாது, உங்களாலேயும் சொர்க்கம் நுழைய முடியாது. அல்லாஹ் அவனுடைய கருணையாலும் ரஹ்மத்தாலும் அவனுடைய பாவ மன்னிப்பாலும் என்னை சூழ்ந்து கொண்டாலே தவிர என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்படின்னா அன்பிற்குரித்தான உறவுகளே, நம்முடைய நற்காரியங்களை வைத்து சொர்க்கம் செல்ல முடியாது அப்படின்னு சொன்னா அதாவது நம்முடைய செய்கிறோமா இல்லையா அந்த நற்காரியங்கள், அதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே சொர்க்கம் கிடைக்காது. அதற்கு அல்லாஹ்விடத்தில் என்ன கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, நாம் செய்யக்கூடிய நற்செயல்கள் நற்காரியங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் என்ன கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா, அவனுடைய அன்பும் பாசமும் கிடைத்தால் மட்டும்தான், அதிலே அவனுடைய பாவ மன்னிப்பும் அவனுடைய ரஹமத்தும் கிடைத்தால் மட்டும்தான் நம்மால் சொர்க்கம் செல்ல முடியும், சொர்க்கம் செல்ல முடியும். அல்லாஹ்வின் அதாவது நாம் செய்கின்ற அமலை வைத்து மட்டும் நம்மால் சொர்க்கம் செல்ல முடியாது. ஏன்னு சொன்னா இன்னைக்கு அமல்கள் எப்படி மாறிடுச்சு அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்விற்கு மட்டும் செய்வதை விட்டுவிட்டு பிறர் பார்க்கிறார்கள், பிறர் என்னை நோட்டமிடுகிறார்கள் என்பதற்காக வேண்டிய நம்ம என்ன ஆரம்பிச்சுட்டாங்க, செய்ய ஆரம்பிச்சு விட்டார்கள் அமலை. அதனால்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகாக சொல்லுகிறான், அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய ரஹமத்தும் மன்னிப்பும் இருந்தாலே தவிர நம்மால் சொர்க்கம் செல்ல முடியாது நம்முடைய அமல்களை வைத்து. அப்புறம் நாம் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விற்கு அன்பு காட்டக்கூடிய, அல்லாஹ் அந்த அமல்களின் மூலியமாக நம்மை நேசிக்கக்கூடியவனாக, நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருந்தான் என்று சொன்னால் அதன் மூலியமாக என்ன பண்ணலாம், நம்ம சொர்க்கம் செல்லக்கூடியவர்களாக இருக்கலாம். மேலும் அல்லாஹ்விற்கு விருப்பத்திற்குரிய ஒரு அமல் என்பதாக அந்த ஹதீஸினுடைய தொடரில் நம்மால் பார்க்க முடிகிறது. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், வ அன்ன ஹப்பல் அமாலி வ அன்ன ஹப்பல் அமாலி அதுவமுஹா இலல்லாஹி வ இன் கல்ல. நீங்கள் செய்யக்கூடிய அமல் சிறிதாக, சிறிய அமலாக, குறைவான அமலாக இருந்தாலும் சரி, அதை தொடர்ச்சியாக செய்வதுதான் அல்லாஹ்விற்கு விருப்பத்திற்குரியதாக, அவனுடைய அன்பை கருணையை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அன்பிற்குரித்தான உறவுகளே, நாம் செய்யக்கூடிய அமல் சிறிய அமலாக இருந்தாலும் சரி, சின்ன அமலாக இருந்தாலும் சரி, அதை நாம் தொடர்ச்சியாக எப்பொழுதும் நிரந்தரமாக செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா நம்முடைய சின்ன அமல்களை தொடர்ச்சியாக செய்ய வேண்டும்? நாம் செய்யக்கூடிய அந்த சின்ன அமல்களை நாம் விட்டுவிட்டோம் என்று சொன்னால், அதில் பொடும்போக்காக இருந்தோம் என்று சொன்னால், அதனுடைய அந்த மகத்துவத்தை, அந்த சிறிய அமலினுடைய அந்த மகத்துவத்தை, மதிப்பை, பெருமதியை நாம் எப்போ விளங்குவோம் தெரியுமா? அந்த சிறு அமல்களினுடைய, அந்த சிறு அமல்களின் நன்மைகளினுடைய பெருமதியை நாம் எப்பொழுது விளங்குவோம் என்று சொன்னால், நம்முடைய மரண தருவாயிலே நாம் விளங்குவோம். ஏன்னு சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறையாம் பொதுமறையிலே சொல்லி காட்டுகிறான், ஹத்தா இதா ஜா அஹதஹுமுல் மௌத் கால ரப்பிர்ஜிஊன். உங்கள் ஒருவரிடத்திலே மரணம் வந்துவிட்டது என்று சொன்னால், மரணம் அவரிடத்திலே வரும் பொழுது அவர் சொல்லுகிறார், இறைவா ரப்பிர்ஜிஊன், என்னை மீண்டும் ஒரு முறை அனுப்பு, என்னை எனக்கு சிறிது காலம் அவகாசம் கொடு. எதற்கு தெரியுமா? லஅல்லி அஅமல சாலிஹன் ஃபீமா தரக்து. நான் இந்த உலகத்திலே வாழும் பொழுது எந்த நல்ல அமல்கள் எல்லாம் செய்யாமல் விட்டேனோ அதை செய்து வந்து விடுகிறேன், என்னைக்கு சிறிது நேரம் என்னை உலகுக்கு அனுப்பு என்பதாக, என்னை மீண்டும் உலகிற்கு செலுத்து என்பதாக அந்த அடியார் கேட்பார் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். அல்லாஹ் தஆலா அதற்கு பதில் அளிக்கிறான், கல்லா, அவ்வாறல்ல, நாம் அப்படி அவரை அனுப்ப மாட்டோம். இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா வ மின் வராஇஹிம் பர்ஸஹுன் இலா யௌமி யுபஅஸூன். அவ்வாறு அவர், அதாவது அவருக்கு நிச்சயமாக அது அவர் அவர் சும்மா சொல்லக்கூடிய அவர் அவர் சும்மா பெரும் வெறும் வார்த்தைகளாகவே இருக்கிறார். அவர் சொல்லக்கூடிய வெறும் வார்த்தைகளாகவே அது இருந்து கொண்டிருக்கிறது. அவர் எழுப்பப்படுகின்ற வரை அவருக்கு மத்தியிலே அவருக்கு முன்னே ஒரு திரை இருந்து கொண்டே இருக்கும் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லக்கூடிய மேட்டர் என்ன, விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நாம் மரண தருவாயில தான் நம்முடைய நல்ல அமல்கள் நம்ம செய்யாம விட்டுட்டோமே, நல்ல அமல்களை நாம் அதிகமாக ஆர்வம் காட்டாமல் அதில் ஆசை வைக்காமல் விட்டு விட்டோமே என்கின்ற எண்ணம் நமக்கு எப்பொழுது வருமா? மறுமை மரண தருவாயில தான் வரும் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அதே போன்று அல்லாஹ் தஆலா மற்ற வசனத்தில் சொல்லும் பொழுது கூட அழகாக சொல்லுகிறான், வஅன்ஃபிகூ மிம்மா ரஸக்னாக்கும் மின் கப்லி ஐ யஅதி அஹதகுமுல் மௌத். உங்கள் ஒருவருக்கு மரணம் வருகின்றதற்கு முன்னால் அவருக்கு இரு அல்லாஹ் தஆலா அவருக்கு வழங்கிய செல்வத்திலிருந்து அல்லாஹ் அல்லாஹ்வினுடைய பாதையிலே அவர் கொடுத்து விடட்டும், அல்லாஹ்வினுடைய பாதையிலே அவர் வாரி வழங்கி விடட்டும். ஏன் சொன்னா அவருக்கு மரணம் வருகின்ற தருவை தருவாயிலே அவரை மரணம் வந்திருக்கக்கூடிய அந்த மரண நிலையிலே அவர் சொல்லுவார், ஃபயகூல ரப்பி லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீப். என்னுடைய இறைவனே, என்னை சிறிது காலம் சிறிது காலம் சில காலம் என்னை அவகாசம் கொடு, நான் மீண்டும் இந்த உலகத்திற்கு என்னை செல்வதற்கு சிறிது காலம் அவகாசம் கொடு. ஃபஅஸ்ஸத்தக வஅகும் மினஸ் சாலிஹீன். நான் சின்ன அமல்களை, அதாவது நான் தர்மத்தை செய்து உன்னுடைய பாதையிலே வாரி வழங்கிவிட்டு நான் நல்லடியார்களிலே ஒருவனாக ஆகிவிடுகிறேன் என்பதாக மரண தருவாயிலே கூறுவார்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரித்தான உறவுகளே, நம்முடைய அந்த அமல்கள் எந்த அமலாக இருந்தாலும் சரி, சிறிய அமலாக இருந்தாலும் சரி, பெரிய அமலாக இருந்தாலும் சரி, அதை நாம் தொடர்ச்சியாக செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதில் நாம் ஆர்வம் காட்டி செய்யக்கூடியவர்களாக, அதில் ஒரு ஈடுபாடோடு ஒரு ஆசையோடு செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏன் சொன்னால் அல்லாஹ்வுக்கு பிடித்த அமல்கள் என்ன? நீ குறைவா செஞ்சாலும் சின்ன அமலை மேற்கொண்டாலும் அதை தொடர்ச்சியாக செய்வதுதான் என்பதை என்ன பண்ணுகிறோம், நம்ம பார்க்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறோம். மேலும் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையான ஒரு செய்தியை சொல்கிறார்கள் பாருங்கள். நாளை மறுமை நாளிலே நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். யவத்து அஹ்லுல் ஆஃபிய யவத்து அஹ்லுல் ஆஃபியத்தி யௌமல் கியாமா ஹீன யுஅதா அஹ்லுல் பலாஇ ஸவாப். அதாவது இந்த உலகத்தில் ஆரோக்கியத்தோடும் மன நிம்மதியோடும் மன நிறைவோடும் நிம்மதியோடும் வாழ்ந்த நல்லடியார்கள் நாளை மறுமையிலே வரும் பொழுது, நாளை மறுமையில் அவர்கள் நின்று கொண்டிருப்பார்கள். அப்பொழுது உலக வாழ்க்கையிலே சோதனை ஏற்பட்டிருக்குமா இல்லையா? ஒரு சில அடியார்களுக்கு சோதனைகளினால் அவர்களுடைய வாழ்க்கை அதாவது சோதனைகளாக இருந்திருக்குமா இல்லையா? அப்படிப்பட்ட அந்த சோதனையாளர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலியை பார்த்துவிட்டு, அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கக்கூடிய கூலியை பார்த்துவிட்டு அவர்கள் சொல்வார்களாம், யாரு இந்த உலகத்தில் யார் மனநிறைவோடு ஆரோக்கியத்தோடு நிம்மதியோடு வாழ்ந்தார்களோ அவர்கள் இந்த உலகத்திலே வாழக்கூடியவர்கள், அதாவது அல்லாஹ்வினால் சோதிக்கப்பட்ட ஒரு சில நபர்கள் இருப்பார்களா இல்லையா, அவர்களுக்கு நாளை மறுமையிலே கொடுக்கக்கூடிய கூலியை பார்த்து இந்த உலகத்தில் ஆரோக்கியத்தோடு வாழ்ந்தவர்கள் சொல்லுவார்கள் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். லவ் அன்ன ஜுலூதஹும் கானத் குரிதத் ஃபித் துன்யா பில் மகாரீத். அதாவது உலகிலே வாழக்கூடிய காலத்திலே, நாம் இந்த உலகத்திலே வாழக்கூடிய அந்த காலத்திலே உடல்கள் எல்லாம் கத்திரியால் வெட்டப்பட்டிருக்க கூடாதா என ஆசைப்படுவார்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்படின்னா இந்த உலகத்தில் அவர்கள் வாழும் பொழுது நமக்கு ஒரு சோதனை ஏற்பட்டது என்று சொன்னால் அந்த சோதனையின் மூலியமாக நாம் தோன்று விடக்கூடாது. அந்த சோதனையின் மூலியமாக அமல்களை செய்வதை விட்டுவிடக்கூடாது. அமல்களின் மேல் இருக்கக்கூடிய அந்த ஆர்வத்தை விட்டுவிடக்கூடாது. அது நமக்கு சோதனை ஏற்பட்டவுடனும் நாம் அதன் அதன் அதனுடன் நாம் அமல்களை மேற்கொண்டோம் என்று சொன்னால் நமக்கு வழங்கக்கூடிய கூலியை வேறு மடங்காக இருக்கிறது. அதை பார்த்து யார் பொறாமப்படுவார்களாம்? யார் இந்த உலகத்தில் ஆரோக்கியத்தோடு வாழ்ந்தார்களோ அவர்கள் பொறாமப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இன்னும் அன்பிற்குரித்தான உறவுகளே, நாம் இந்த சின்ன சின்ன நன்மைக்கு நாளை நம்முடைய தாயிடத்திலும் நம்முடைய தந்தை இடத்திலும் நம்முடைய குடும்பத்தார்களிடத்திலும் ஓடுவோம், அவர்களிடத்திலே செல்வோம் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அதாவது அவர்களை கண்டு விரண்டு ஓடுவோம், அவர்களிடத்தில் நன்மையை கேட்டு விடுவோமோ அல்லது அவர்கள் நம்மிடத்தில் நன்மையை கேட்டு விடுவார்களோ என்கின்ற அந்த அச்சத்தின் காரணத்தினால், ஒரு கவலையின் காரணத்தினால் விரண்டு ஓடுவோம். அல்லாஹ் தஆலா அருமையாக சொல்கிறான் பாருங்கள், யௌம யஃபிர்ருல் மரு யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி வ ஸாஹிபதிஹி வ பனி லிகுல்லி இம்ரிஹிம் மின்ஹும் யௌமைதின் ஷஅனு யுக்னி. அந்த நாளிலே அந்த நாளில் மனிதன் தன்னுடைய சகோதரனை விட்டு விரண்டு ஓடுவான், தன் தாயை விட்டும் தன்னுடைய சன் தந்தையை விட்டும் விரண்டு ஓடுவான், கணவன் தன்னுடைய மனைவியை விட்டும் தன்னுடைய பிள்ளைகளை விட்டும் விரண்டு ஓடுவான். அந்த நாளிலே அவரவர்களுடைய காரியம்தான் அவர்களுக்கு போதுமானதாக இருக்கும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். இந்த வசனத்தின் ஊடாக நம்மால் எதை விளங்க முடிகிறது அப்படின்னு சொன்னா, அவர்கள் நம்ம இடத்துல வந்து பார்த்துட்டாங்க அப்படின்னு சொன்னா, நம்மளை வந்து அவர்கள் சந்திச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா, நம்ம இடத்துல ஏதாவது நன்மையை கேட்டுருவார்களோ அப்படின்னு அங்க அந்த இடத்துல அவர் கவலையின் காரணத்தினால் அவர்கள் நம்ம இடத்துல நன்மையை கேட்டு விடுவார்களோ, நம்ம இடத்துல அவர்கள் வந்து நன்மையை வாங்கி விடுவார்களோ என்கின்ற அந்த பயத்தின் காரணத்தினால், ஒரு அச்சத்தின் காரணத்தினால் அவர்களை அவர்கள் கண்டு விரண்டு ஓடக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதனால்தான் இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கவலையை குறித்து சொல்லும் பொழுது அவர்கள் அந்த இடத்திலே அதிகமாக கவலை கொள்வார்களாம். யாரு? ஒரு தந்தையை பார்த்து மகனை பார்த்து ஓடுகிறார்களா இல்லையா? அவர்களிடத்தில் அதிகமாக கவலை கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்களாம். அந்த கவலையை குறித்து இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லும் பொழுது சொல்லுகிறார்கள், அவர்களுக்கு ஏன் அந்த கவலை, அந்த துன்பம், அந்த துயரம் ஏற்படுகிறது என்று சொன்னால், அவர்கள் இந்த உலகத்திலே வாழும் பொழுது நற்காரியங்களிலும் அல்லாஹ்வை வழிபடுவதிலும் குறை வைத்ததின் காரணத்தினால் தான் அவர்களுக்கு அந்த இடத்திலே கவலை, துக்கம் ஏற்படுகிறது என்பதாக இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்வதை பார்க்கிறோம். அன்பிற்குரித்தான உறவுகளே, நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன அமல்களுக்கு நாளை அந்த நம்முடைய நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய மனைவி, நம்முடைய மனைவிமார்கள், நம்முடைய தாய் தந்தையர்கள் அதை பிடுங்கி விடுவார்களோ, அந்த நன்மையை கேட்டு விடுவார்களோ என்பதாக அவர்களை கண்டு விரண்டோடக்கூடியவர்களாக இருப்போம். இதன் காரணத்தினால், நம்முடைய அமல்களின் குறைவின் காரணத்தினால், நம்முடைய வழிபாட்டின் குறைவின் காரணத்தினால் அப்படி இருப்போம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள்மறையாம் பொதுமறையிலே சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரித்தான உறவுகளே, நம்முடைய நன்மைகள், அதாவது நாம் செய்யக்கூடிய அமல்கள் சிறு அமல்களாக இருந்தாலும் சரி, பெரு அமல்களாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட அமலாக இருந்தாலும் சரி, அதிலே நாம் அதிக அதிகமாக ஆர்வம் காட்டி ஆசை வைத்து அதை மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி மேற்கொள்வதன் மூலியமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய விருப்பத்தை பெறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த விருப்பத்தின் மூலியமாக அல்லாஹ்வினுடைய அந்த ரஹ்மத் மன்னிப்பின் மூலியமாக சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமாக இருக்கக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாமும் நம்முடைய குடும்பத்தார்களும் இருப்போமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக எனது இந்த உரைக்கு திரையிடுகின்றேன். ஹாதா மா இந்தி வ இல்மு இந்தல்லாஹ். அகூலி கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லீ வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.